என் பெயர் அனிதா. இந்த நொடி நான் உங்களுடன் பேசும்போது என் வயது 30ஐ தொடுகிறது. ஆனால் நான் சொல்லப்போகும் இந்த கதை என் 24வது வயதில் கோயம்புத்தூரின் ஒரு மூலையில் சுவர்கள் மங்கிப்போன ஒரு வாடகை வீட்டில் தொடங்கியது. என் வாழ்க்கையின் அத்தியாயங்களை யாராவது எழுதினால் அந்த குறிப்பிட்ட பக்கங்களில் கண்ணீரின் ஈரம் காயவே காயாது. சொந்த ஊர் கோயம்புத்தூர். அப்பா இல்லை, அம்மா மட்டுமே. நல்லா படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போகணும் என்பது என் கனவு. அழகும் படிப்பும் இருந்தும் என்ன பயன்? அப்பா இல்லாத பெண் பிள்ளையின் திருமணத்தை சீக்கிரம் முடித்துவிட வேண்டும் என்ற சமூகத்தின் அழுத்தம் என் அம்மாவை நிம்மதியாக இருக்க விடவில்லை. விளைவு, என் கனவுகள் அனைத்தையும் ஒரு மஞ்சள் கயிற்றில் கட்டி குடித்துவிட்ட பாதியாட்கள் வேலைக்குச் செல்லாத ரமேஷின் கழுத்தில் தொங்கவிட்டு விட்டார்கள். ரமேஷ் என் கணவர். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. மெல்ல மெல்ல குடி உயிர் நண்பனானது. அதுவே என் சக்களத்தியாகவும் மாறியது. நாட்கள் செல்லச் செல்ல என் மேல் அன்பும் குறைந்து பொறுப்புகளும் மறந்து போயின. எங்களுக்கு 2 பெண் குழந்தைகள். மூத்தவள் யாழினி, 3 வயது மழலை. இளையவள் இசை, 1 வயது சிட்டு. அவர்களின் சிரிப்புதான் அந்த இரண்ட வீட்டில் நான் கண்ட ஒரே வெளிச்சம். ஒரு நாள் மாலை அம்மாவின் ஊரிலிருந்து ஃபோன் வந்தது. அம்மாவுக்கு திடீரென நெஞ்சுவலி, மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாக சொன்னார்கள். உடனடியாக ஆஞ்சியோ செய்ய வேண்டும், 15,000 ரூபாய் கட்ட வேண்டும் என்றார்கள். அந்த நொடி என் காலடியில் பூமி பிளந்தது. யாரிடம் கேட்பது? எப்படி புரட்டுவது? என் கணவரிடம் சொன்னால், நீ எங்கிட்டே காசில்ல, இதுல அவங்க அம்மாவுக்கு வேறையா என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். சொந்தங்கள் என்ற பெயரில் இருந்த சிலரும் எங்கள் நிலை கண்டு விலகிச் சென்றிருந்தனர். தனிமையில் குழந்தைகளின் பசியை ஆற்ற கையில் இருந்த அரிசியை உலையில் போட்டுவிட்டு சுவரில் சாய்ந்து அழுதேன். கண்ணீர் கன்னங்களில் வழிந்து கழுத்தில் இறங்கியது. என்ன செய்வதென்று தெரியாத அந்த விரக்தியின் உச்சத்தில் எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா சுமதி வந்தார். என்ன அனிதா, என்னாச்சு என்று பரிவாக கேட்டார். நான் நடந்ததை சொல்லி விக்கி விக்கி அழுதேன். அவர் என் தோளை தட்டி கொடுத்து, கவலைப்படாத அனிதா, எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. எங்க ஊர்ல ஒருத்தர் வட்டிக்கு காசு கொடுப்பாரு, பேரு ரவி. ஆளு கொஞ்சம் மொரடு மாதிரி தெரிவான், ஆனா மனசு நல்ல மனசு. வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துட்டா போதும், நான் வேணும்னா கூட்டிட்டு போறேன் என்றார். அந்த நேரத்தில் அது எனக்கு கடவுள் அனுப்பிய தேவதையின் வார்த்தைகளாக கேட்டது. சரிங்கா என்று தலையசைத்தேன்.
அடுத்த நாள் காலை சுமதி அக்காவுடன் ரவியை சந்திக்கச் சென்றேன். அது ஒரு சிறிய நிதி நிறுவனம். உள்ளே நுழைந்ததும் ஒரு பெரிய மேஜைக்கு பின்னால் அவன் அமர்ந்திருந்தான். சுமதி அக்கா சொன்னது சரிதான். அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. கருத்த பரந்த தோள்கள், முறுக்கிய மீசை, கண்களில் ஒருவித அதிகாரமும் அலட்சியமும் கலந்த பார்வை. அவன் எங்களை பார்த்த பார்வை என் உடலுக்குள் ஒரு சில்லிப்பை பரப்பியது. சுமதி அக்கா, ரவி, இது அனிதா, நம்ம பக்கத்து வீடுதான். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 15,000 வேணும்னு சொன்னா என்று அறிமுகப்படுத்தினார். அவன் என் தலையிலிருந்து கால் வரை ஒரு முறை அளவெடுத்தான். அந்த பார்வை என் ஆடைகளை ஊடுருவி செல்வது போன்ற அருவருப்பான உணர்வை ஏற்படுத்தியது. ஹம் என்று ஒரு நீண்ட பெருமூச்சுடன், வட்டி மாசம் முதல் வாரத்துல வந்துரணும், ஒரு நாள் தப்பினாலும் ஃபைன் ஏறிடும், சரியா என்றான் தன் கனத்த குரலில். அவன் குரலில் இருந்த கண்டிப்பு என்னை நடுங்க வைத்தது. வேறு வழியில்லை. என் அம்மாவின் உயிர் என் கண்முன் நின்றது. சரிங்க என்று மெல்லிய குரலில் சொன்னேன். நோட்டுகளை எண்ணி என் கையில் கொடுக்கும்போது அவன் விரல்கள் என் விரல்களில் வேண்டுமென்றே உரசி சென்றன. அந்த பரிச்சயத்தில் இருந்த உள்நோக்கம் எனக்கு புரிந்தது. ஆனால் அந்த நேரத்தில் பணத்தின் தேவை என் மான உணர்வை மழுங்கடித்திருந்தது. குற்றமுணர்வுடன் பணத்தை வாங்கிக் கொண்டு தலை குனிந்தபடியே வெளியே வந்தேன். கடன் என்னும் கயிறு என் கழுத்தை சுற்றி கொண்டதை நான் அப்போது உணரவில்லை. பணம் கிடைத்ததும் அம்மாவின் மருத்துவம் நல்லபடியாக முடிந்தது. அம்மா குணமடைந்து வீடு திரும்பினார். மாதங்கள் உருண்டோடின. நான் சிறிய தையல் வேலைகள் செய்து வீட்டு செலவையும் ரவியின் வட்டியையும் சமாளித்து வந்தேன். ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் ரவியின் வருகை ஒருவித பதட்டத்தை ஏற்படுத்தும். ஆரம்பத்தில் அவன் மிகவும் தொழில்முறையாகவே நடந்து கொண்டான். வீடு வாசலில் நின்றே பணத்தை வாங்கி நோட்டில் குறித்துவிட்டு சென்று விடுவான். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அவனது நடத்தையில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. ஒரு நாள் வட்டி வாங்க வந்தவன், என்ன அனிதா, புருஷன் வேலைக்கு போகலையா என்று பேச்சு கொடுத்தான். இல்லைங்க, உடம்பு சரியில்ல என்று பொய் சொன்னேன். இவ்வளவு அழகான பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துறானே என்று என் முகத்தை பார்த்து சொன்னான். அவன் பார்வையில் பரிதாபத்தை விட வேறு ஏதோ ஒன்று கலந்திருந்தது. அது என் கன்னங்களை சூடாக்கியது. இன்னொரு முறை நான் தண்ணீர் கொண்டு வர உள்ளே சென்றபோது அவன் பின்னால் வந்து, வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, நீ ராணி மாதிரி இருக்க வேண்டியவ இந்த குடிசையில கஷ்டப்படுறியே என்றான். அவன் குரல் என் கழுத்தின் அருகே கேட்டது. நான் சட்டென திரும்பி அவனை பார்த்தேன். அவன் முகத்தில் ஒரு வக்ர புன்னகை. என்னுக்குள் ஒருவித குழப்பம். அவன் என் மீது பரிதாபப்படுகிறானா, இல்லை என் தனிமையை பயன்படுத்த பார்க்கிறானா?
என் கணவன் ரமேஷ் எப்போதாவது ஒரு முறைதான் என்னிடம் அன்பாக பேசுவான். பெரும்பாலும் குடித்துவிட்டு சுயநினைவில்லாத நிலையில்தான் ஏதோ கடமைக்கு ஏதாவது பண்ணுவான். ரவியின் முரட்டுத்தனமான தோற்றமும் அதிகாரமான பேச்சும் என்னுக்குள் ஒருவித பயத்தையும் அதே சமயம் விவரிக்க முடியாத ஒருவித ஈர்ப்பையும் ஏற்படுத்தியது. அவன் என்னை பார்க்கும் பார்வைகளில் என் கணவனிடம் நான் காணாத ஒரு தீவிரம் இருந்தது. இந்த எண்ணம் வந்த மறுகணமே நான் என்னையே அருவருத்துக் கொண்டேன். சீ, என்ன நினப்புது? அவன் ஒரு கடன் கொடுத்தவன். நான் 2 பிள்ளைகளுக்கு தாய். என் கணவன் எப்படி இருந்தாலும் அவன் என் தாலி கட்டியவன். இந்த குற்றமுணர்வு என்னை ஒவ்வொரு நொடியும் குத்தி கிழித்தது. ஆனால் என் தனிமையும் விரக்தியும் ரவியின் சூழ்ச்சிக்கு மெல்ல மெல்ல இடம் கொடுக்க தொடங்கின. ஒரு நாள் ரவி கிட்ட கடன் வாங்கிய விஷயம் என் கணவன் ரமேஷுக்கு தெரிந்துவிட்டது. வீட்டில் பூகம்பமே வெடித்தது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எப்படிடி நீ கடன் வாங்கலாம் என்று கத்தினான். உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க சம்பாதிக்கிற காசு உங்க குடிக்குதானே சரியா இருக்கு என்று நானும் பதிலுக்கு கத்த அவன் கை ஓங்கியது. என் கன்னத்தில் விழுந்த அடியில் நான் நிலை குலைந்து போனேன். யார்கிட்ட கடன் வாங்கின? அந்த ரவி கிட்டயா? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன்கிட்ட கடன் வாங்கின பொம்பளைங்க நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா? நீ எப்படி கடன் அடைக்க போற? அவன் கூட படுத்தா கடன் அடைக்க போறியா? அந்த வார்த்தைகள் ஈட்டியைப் போல் என் இதயத்தில் பாய்ந்தன. என் கணவனே என்னை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டானே என்ற வேதனையில் நான் உடைந்து அழுதேன். என் குழந்தைகளின் முன்னிலையில் நான் அவமானப்படுத்தப்பட்டேன். இந்த சண்டைக்குப் பிறகு ரமேஷ் சில நாட்கள் வீட்டுக்கே வரவில்லை. இந்த தனிமையை ரவி சரியாக பயன்படுத்திக் கொண்டான். வட்டி வாங்க வருவதாக சொல்லி அவன் வீட்டில் அதிக நேரம் செலவழித்தான். என் கணவன் அடித்த காயத்தை பார்த்து, அவன் மனுஷனே இல்ல அனிதா, உன்ன போய் இப்படி அடிச்சிருக்கானே என்று அனுதாபப்பட்டான். அவனது கனிவான வார்த்தைகள் காயப்பட்ட என் மனதுக்கு மருந்தாக இருந்தன. என் கணவன் ஏற்படுத்திய காயத்துக்கு இவன் ஆறுதல் சொல்வது போல் நடித்தான். அந்த மாய வலையில் நான் மெல்ல மெல்ல சிக்கினேன். அப்போதுதான் இன்னொரு அதிர்ச்சியான உண்மை எனக்கு தெரிய வந்தது. சுமதி அக்காதான் ரவிக்கு ஆள் பிடித்துக் கொடுக்கும் வேலையை செய்து வந்திருக்கிறான். என்னை போல் கஷ்டப்படும் பெண்களை அடையாளம் கண்டு அவர்களை ரவியிடம் கடன் வாங்க வைத்து பிறகு அவர்களை ரவியின் ஆசைக்கு இணங்க வைப்பதுதான் அவளுடைய வேலை. இதற்காக ரவியிடமிருந்து அவளுக்கு ஒரு தொகை கமிஷனாக கிடைத்திருந்தது.
நம்பிக்கையின் கடைசி துளியும் வற்றிப் போனது. என்னை அக்காவாக இருந்து வழிநடத்துவாள் என்று நினைத்தவளே என்னை ஒரு ஓநாயின் குகைக்குள் தள்ளிவிட்டிருக்கிறாள் என்பதை அறிந்தபோது நான் உயிரோடு செத்துப்போனேன்.
துரோகம், அதுவும் நான் நம்பிய ஒரு பெண்ணால் இழைக்கப்பட்ட துரோகம் என்னை முழுவதுமாக சிதைத்தது. இனி மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று ரவி முடிவு செய்துவிட்டான். அவனது உண்மையான, வக்ரமான முகம் வெளிப்பட்டது. அனிதா, நீ எனக்கு வேணும். கடனை பத்தி நீ கவலைப்படாத. நீ என் கூட சந்தோஷமா இருந்தா போதும் என்று ஒரு நாள் நேரடியாகவே கேட்டான். அவன் அந்த வார்த்தைகளை சொன்னபோது என் காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருந்தது. நேரம் உறைந்து போனது. அறையில் ஓடிக்கொண்டிருந்த பழைய மின்விசிறியின் கிர்கிர் சத்தம் கூட என் செவிகளுக்கு எட்டவில்லை. அவன் முகத்தையே அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தேன். என்ன அனிதா, என்ன யோசிக்கிற என்றான் அவன் என் அருகே ஒரு அடி எடுத்து வைத்து. என் உடல் அவனது அருகாமையை உணர்ந்து எச்சரிக்கை மணி அடித்தது. பின்னால் நகர்ந்தேன். என் தலை சுவரில் இடித்தது. தப்பித்து ஓட வழியில்லை என்பதை அந்த சுவர் எனக்கு உணர்த்தியது. என்ன என்ன சொல்றீங்க? என் தொண்டையிலிருந்து வார்த்தைகள் சிரமப்பட்டு வெளிவந்தன. அவன் வக்ரமாக சிரித்தான். உனக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா? உன் புருஷன் உன்னை ஒரு மனுஷியா மதிக்கிறானா? உனக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கிறானா? உன் பிள்ளைங்களுக்கு ஒரு மிட்டாய் வாங்கி கொடுக்கிறானா? அவன் கூட இருந்து என்ன சொகத்தை கண்ட? நான் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். இந்த கடனையும் தள்ளுபடி செஞ்சிடுறேன். உனக்கு மாசா மாசம் செலவுக்கும் பணம் தர்றேன். உன் பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வைக்கலாம். அவன் பேச பேச என் காலடியிலிருந்த பூமி நழுவிக்கொண்டே சென்றது. அவன் சொல்வதில் ஒரு பகுதி உண்மைதான். என் கணவனால் எனக்கு எந்த சுகமும் இல்லை. என் தேவைகளை அவன் ஒருபோதும் பூர்த்தி செய்ததில்லை. ஆனால் அதற்காக என் மானத்தை விற்க முடியுமா? என் பெண் குழந்தைகளின் முகங்கள் என் கண்முன் வந்து போயின. நாளை அவர்கள் வளர்ந்து என் முன் அம்மா ஒரு தவறானவள் என்று இந்த சமூகம் அவர்கள் காதில் ஓதினால் நான் என்ன பதில் சொல்வேன்? நான் நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தேன். என் பயம் ஆத்திரமாக மாறியது. நான் செத்தாலும் சாவேனே தவிர இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டேன். நீ கொடுத்த 15,000 ரூபாய்க்கு வட்டியும் முதலுமா திருப்பித் தர்றேன். இனி என் வீட்டு பக்கம் வராத என்றேன். என் குரலிலிருந்த உறுதியைக் கண்டு நானே ஆச்சரியப்பட்டேன். என் பதில் அவனது ஆண் ஈகோவை கடுமையாக சீண்டியது. அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. என்னடி ரொம்ப பேசுற? ஏன் பணத்தை வாங்கிக்கிட்டு எனக்கே திமிரா பேசுறியா? உன்னால ஒரு பைசா கூட திருப்பித் தர முடியாது. நான் நினைச்சா உன் புருஷன்கிட்ட நீயே என் கூட படுத்துதான் வட்டிய கழிக்கிறேன்னு சொல்லி உன்னை நடுத்தெருவில நிக்க வைப்பேன், பாத்துக்க என்று மிரட்டிவிட்டு கோபமாக வெளியேறினான்.
அவன் சென்ற பிறகும் என் உடல் நடுங்கிக் கொண்டே இருந்தது. அன்று இரவு முழுவதும் எனக்கு உறக்கமில்லை. இனி ஒவ்வொரு நொடியும் நரகம்தான். அவன் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற பயம் என் இதயத்தை இறுக்கியது. சில நாட்கள் கழித்து அது ஒரு அடைமழை பெய்து கொண்டிருந்த இரவு. கணவர் ரமேஷ் வழக்கம் போல குடித்துவிட்டு எங்கோ நண்பர்களுடன் தங்கிவிட்டிருந்தார். குழந்தைகளை உறங்க வைத்துவிட்டு வாசல் கதவை இறுக்கமாகத் தாழிட்டுவிட்டு அமர்ந்திருந்தேன். திடீரென்று கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. இவ்வளவு மழையில் இந்த நடுராத்திரியில் யார் என்று பயத்துடன் கேட்டேன். அனிதா, கதவை தர, நான் ரவி. அவன் குரல் கேட்டதும் என் ரத்தம் உறைந்து போனது. அவன் குடித்திருப்பது அவன் குரலிலேயே தெரிந்தது. இந்த நேரத்துல எதுக்கு வந்தீங்க? போங்க என்று கத்தினேன். மரியாதையா கதவை திறண்டி, இல்லனா உடைச்சிட்டு உள்ள வருவேன் என்று அவன் கதவை பலமாக உதைத்தான். நான் பயத்தில் உறைந்து போனேன். என் குழந்தைகள் விழித்துக் கொண்டால் என்ன செய்வது? நான் கதவை திறக்கவில்லை என்றால் அவன் உடைத்துக் கொண்டு உள்ளே வந்து விடுவான். வேறு வழியில்லாமல் நடுங்கிய கைகளுடன் கதவை திறந்தேன். மழையில் நனைந்தபடி கண்களில் காமவெறியுடன் நின்றான். உள்ளே வந்தவன் சட்டென்று கதவை அடைத்து தாழிட்டான். இன்னைக்கு நீ என் கூட படுத்தே ஆகணும் என்றபடி என் கையை பிடித்தான். தயவு செஞ்சு விட்டுடுங்க, என் குழந்தைகளுக்காகவாது என்னை விட்டுடுங்க என்று அவன் காலில் விழாத குறையாக கெஞ்சினேன். ஆனால் அவன் காதுகளில் என் கதறல் விழவில்லை. மிருகபலத்துடன் என்னை அறைக்குள் இழுத்து சென்றான். நான் அவனிடமிருந்து தப்பிக்கப் போராடினேன். என் நகங்களால் அவன் முகத்தைக் கீறினேன். அவன் வலியில் கத்த என் முடியை பிடித்து இழுத்து சுவரில் அடித்தான். என் தலை சுற்றியது. அவன் என்னை நெருங்கிய அந்த நொடியில் என் பார்வை மூலையிலிருந்த அம்மிக்கல்லின் மீது பட்டது. என் குழந்தைகளுக்கு நேர்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணம் எனக்குள் ஒரு மிருகத்தனமான சக்தியை கொடுத்தது. என் முழு பலத்தையும் திரட்டி அவனைத் தள்ளிவிட்டு அந்த அம்மிக்கல்லை நோக்கி ஓடினேன். அதை கைகளில் தூக்கிக் கொண்டு திரும்பிய போது அவன் மீண்டும் என் மீது பாய வந்தான். வேறு வழியில்லை. என் கற்பையும் என் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் காக்க நான் அதை செய்தே ஆக வேண்டும். என் கைகளிலிருந்த அம்மிக்கல்லை ஓங்கி அவன் தலையில் அடித்தேன். ஆ என்ற அலறலுடன் அவன் இரத்த வெள்ளத்தில் சரிந்தான். அறை முழுவதும் நிசப்தம். என் பெருமூச்சு சத்தமும் வெளியே பெய்து கொண்டிருந்த மழையின் சத்தமும் மட்டுமே கேட்டது. அவன் அசைவின்றி கிடப்பதை பார்த்தேன். என் கைகள் நடுங்கின. நான் என்ன செய்துவிட்டேன்? நான் ஒரு கொலைகாரியாகிவிட்டேனா?
பயத்தில் அழுகை பீறிட்டு வந்தது. ஆனால் மறுகணம் உறங்கிக் கொண்டிருந்த என் மகள்களின் முகத்தை பார்த்தேன். அவர்களுக்காக தான் இதை செய்தேன். நான் பலவீனமானவள் இல்லை என்பதை எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். அந்த நொடியில் என் கண்ணீர் நின்றது. பயம் விலகி ஒரு விசித்திரமான தெளிவு பிறந்தது. என் மெலிந்த உடம்பின் முழு பலத்தையும் கொண்டு அவனை தரையில் இழுத்துச் சென்றேன். தெருவின் ஓலத்திலிருந்த பெரிய சாக்கடை கால்வாயில் தள்ளிவிட்டேன். மழை நீர் அவனை அடித்து சென்றது. இரத்தத்தின் தடங்களையும் அதுவே அழித்துவிட்டது. டெட்டால் ஊற்றி தரையை பல முறை துடைத்தேன். என் உடலிலிருந்த இரத்தக் கறைகளை கழுவினேன். பொழுது விடியும் தருவாயில் நான் முற்றிலுமாக சோர்ந்து போனிருந்தேன். என் மனதில் ஒரு விதமான அமைதி. என் வாழ்க்கையின் குப்பையை நானே அகற்றிவிட்டேன். 2 நாட்கள் கழித்து போலீஸ் எங்கள் பகுதிக்கு வந்தது. ரவியை காணவில்லை என்று புகார் வந்திருப்பதாக சொன்னார்கள். அம்மா, ரவி இங்க வந்தாரா என்று ஒரு கான்ஸ்டபிள் கேட்பார். வட்டி பணம் கேட்க வந்தாரு. இன்னும் 2 நாள்ல தர்றேன்னு சொன்னேங்கய்யா. கோபமா திட்டிட்டு போனாருங்கய்யா என்றேன். நான் என் குழந்தைகளுடன் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். நகரத்தின் இன்னொரு பகுதியில் சிறிய தையல் கடையை ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் கஷ்டமாகத்தான் இருந்தது. என் நேர்மையை பார்த்து எனக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைத்தார்கள். சரியான நேரத்தில் சரியான காரணத்திற்காக போராடினால் எந்த இருளையும் கிழித்துக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறலாம். என் மூத்த மகள் யாழினி பள்ளியில் படிக்கிறாள். இளைய மகள் இசை மழலையர் பள்ளிக்குப் போகிறாள். நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோம். அந்த இருண்ட நிரவின் நினைவுகள் அவ்வப்போது வரும். அது நான் போராடி வென்ற போர்க்களங்களின் நினைவுச் சின்னங்கள்.